இன்று NEET தேசிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. தமிழ்நாட்டிலே நாம் சொன்னபோது கேட்காதவர்கள் இன்று கேட்கிறார்கள். NEET வேண்டாம் என்ற கருத்து இந்தியா முழுவதும் வருகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
இன்று இந்தியாவிலே மோடி ஆட்சி ஒரு மைனாரிட்டி ஆட்சி. இது மைனாரிட்டி ஆட்சியை நடத்துகிறது யார் என்றால் மோடி. ஏனென்றால் சென்ற முறையெல்லாம் எது வேணாலும் செய்யலாம், எந்த சட்டத்தையும் செய்யலாம். இன்னும் குறிப்பாக சொன்னால் தமிழ்நாட்டில் முதல் முறையாக இந்தியாவிலேயே NEET வேண்டாம், NEET தவறான கொள்கை என்று சொன்னவர் யார் என்றால் நம் தலைவர் முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி அவர்கள். அப்போது என்ன பண்ணாங்க? நம்மை நமக்கு கிண்டல் அடித்தார்கள். இவர்கள் சிறு குறுகிய வட்டத்துடன் பேசுகிறார்கள். இந்த பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் சொந்தமான பிரச்சனை, இது தேசிய அளவிலே ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் தொடர்ந்து நமது இளைய தலைவர் திரு udhayanidhi stalin அவர்கள் NEET வேண்டாம் வேண்டாம் பிரச்சாரத்தை ஒரு கையெழுத்து இயக்கமாக பார்த்தோம். அப்போது கூட நம்மை ஏளனம் செய்தார்கள் என்று பாருங்கள். தமிழ்நாட்டில் மட்டும் மாணவ மாணவர்கள் தற்கொலை செய்வதில்லை. ராஜஸ்தான் மாநிலத்திலே கோட்டா, அங்க பார்த்தீங்கன்னா அதிகமான மாணவர்கள், எதுவும் குறிப்பாக NEET பயிற்சிக்காக வந்து தங்களை தேர்வு செய்ய முடியாது, ஏன் இந்த NEET என்று மாணவ செல்வங்கள் தங்கள் இளம் வயதிலேயே தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அந்த தற்கொலையை தவிர்த்து தவிர்ப்பதற்காக அந்த ராஜஸ்தான் பாஜக அரசு என்ன தெரியுமா செய்கிறது? ஃபேன்ல போய் தூக்கு போட்டு தொங்குறாங்களாம். ஸோ ஃபேன் ஸ்ப்ரிங் வைக்கிறாங்க. ஸோ ஸ்ப்ரிங் வச்சா தற்கொலை செய்கிறது செய்து தவிர்க்கலாம்னு. ஆனால் உண்மையான பிரச்சனை என்ன? NEET என்பதை புரியவில்லை. இன்று நீட்ல கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. அது ஒரு ஒரு கேள்விக்கு தவறான பதில் எழுதினேன் என்றால் மைனஸ் நாலு மார்க், எழுநூத்தி இருபது தான் அதிகபட்சமாக நீங்கள் பெறக்கூடிய மார்க். ஆனால் எழுநூத்தி பதினெட்டு, எழுநூத்தி பத்தொன்பது என்று வாங்குறார்கள். எப்படி வர முடியும்? இருபது ஒரு கொஸ்டினுக்கு நாலு மார்க் மைனஸ்னா எழுநூத்தி பதினாறு தான் வரும். ஆனால் எழுநூத்தி பத்து பதினெட்டு பத்தொன்பது கேட்டால் அவர்கள் தேர்வு எழுதுக டைம் இல்லை, அதனால கிரேஸ் மார்க் போடுறோமா? இது என்ன புதுசா இவங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் செய்கிறார். அது மட்டுமா செய்கிறார்கள்? இன்று அதிகமா நம்ம நம்ம இந்த நாட்டுல பண்ணா NEET தேர்வு நேர்மையாக செய்கிறார்கள். அது குறிப்பா நம்ம பார்க்கிறோம், மாணவ செல்வங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட அவங்களை வந்து தோடு கிடையாது, இது போடக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. ஆனால் இதே வட இந்தியாவில சென்றால் மாணவர்கள் பெற்றோர்களே வந்து காப்பீடிக்க உதவுகிறார்கள். எத்தனை பார்த்தீங்கன்னா அங்க இருக்க மாணவர்கள் அதிக அளவுக்கு மார்க் பெறுகிறார்கள். ஆனால் நாம் நேர்மையோடு இருக்கிறோம். இன்று NEET தேசிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. தமிழ்நாட்டிலே நாம் சொன்னபோது கேட்காதவர்கள் இன்று கேட்கிறார்கள். NEET வேண்டாம் என்ற கருத்து இந்தியா முழுவதும் வருகிறது. அதற்கு காரணம் யார் என்றால் நமது முதல்வர் தளபதி மு க ஸ்டாலினும் நமது இளம் தலைவர் udhayanidhi stalin அவர்கள் தான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.